வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் மசாலா தூள் உற்பத்தி வணிகத்தில் உங்களுக்கு தேவைப்படும் வெவ்வேறு நபர்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். அவர்களின் பங்குகளை புரிந்துகொள்வது உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்க உதவும். பணியமர்த்தல் உத்தியையும் நாங்கள் விவாதிப்போம். பணியமர்த்தல் செயல்முறையை எவ்வாறு படிப்படியாக அகற்றுவது, இதனால் உங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும், மேலும் நீங்கள் லாபத்தை விரைவாக அடைவீர்கள். தொழிற்சாலை மற்றும் இயந்திரங்களின் தளவமைப்புடன் தொடங்கி தொழிலாளர்கள் சரியாக எங்கு தேவைப்படுகிறார்கள் என்பதை பார்ப்போம். முதலாவதாக, இயந்திர ஆபரேட்டர்கள் அவர்கள் இயந்திரங்களை இயக்கி பராமரிக்கிறார்கள். இரண்டாவதாக, பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் ஊழியர்கள் அவர்கள் தரமான மற்றும் புத்துணர்ச்சியை பராமரித்து பேக்கேஜிங்கில் அரைத்த மசாலா பொருட்களை அளவிடுகிறார்கள், நிரப்புகிறார்கள் மற்றும் முத்திரையிடுகிறார்கள். இது சிறிய செயல்பாடுகளுக்கு ஏற்றது. அவர்கள் பேக்கேஜிங், லேபிளிங் மற்றும் கப்பல் பணியாளர்களுக்கான தயாரிப்புகளை தயாரிப்பதை கையாளுகிறார்கள். மூன்றாவதாக, தூய்மையான பராமரிப்பு பணியாளர் அவர் உற்பத்தி பகுதியை சுத்தமாக வைத்திருக்கிறார் மற்றும் சிறிய பராமரிப்பு பணிகளை செய்கிறார். நேரம் செல்லச் செல்ல, உற்பத்தியை மேற்பார்வையிடும், தரமான தரத்தை உறுதி செய்யும் மற்றும் பணியாளர்களை நிர்வகிக்கும் ஒரு உற்பத்தி மேலாளர் தேவைப்படலாம். தயாரிப்புகள் தரமான தரநிலைகள் மற்றும் ஒழுங்குமுறை தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்ய ஒரு தரக் கட்டுப்பாட்டு ஆய்வாளரின் தேவையும் இருக்கும். இப்போது மூன்று ஆண்டுகளில் இந்த நபர்களை உங்கள் வணிகத்தில் எவ்வாறு கொண்டு வருவது என்று பார்ப்போம். முதல் ஆண்டில் குடும்பத்துடன் தொடங்குங்கள். இயந்திரம் இயக்குதல், பேக்கேஜிங், சுத்தம் செய்தல், தரப்படுத்துதல் மற்றும் பராமரிப்பு பணிகளுக்கு குடும்ப உதவியாளரை பயன்படுத்தவும். இது பணத்தை மிச்சப்படுத்துகிறது மற்றும் நீங்கள் கற்றுக்கொள்ள உதவுகிறது. இரண்டு அல்லது மூன்றாம் ஆண்டில் வெளி ஊழியர்களை பெறுவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். நீங்கள் நூறு விழுக்காடு திறனை அடையும் போது ஆண்டு இரண்டு அல்லது மூன்றில் தரக் கட்டுப்பாட்டு ஆய்வுக்கு ஒருவரை பணியமர்த்தவும். மேலும் பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங்கிற்கு ஊழியர்களை பணியமர்த்தவும். மூன்றாம் ஆண்டில் விரிவுபடுத்தி நிபுணத்துவம் பெறுங்கள். உங்கள் வணிகம் பெரியதாக இருக்கும்போது அதிக இயந்திர ஆபரேட்டர்கள் மற்றும் அதிக பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் ஊழியர்களை பணியமர்த்தவும். மேலும் ஒரு தயாரிப்பு மேலாளர், ஒரு கணக்காளர், புத்தக காப்பாளர் மற்றும் ஒரு விற்பனை மற்றும் சந்தைப்படுத்தல் நிர்வாகியை நியமிக்கவும். கடைசியாக, செயல்பாடுகள் அதிகரிக்கும் போது நிதி, ஊதிய பட்டியல் மற்றும் கணக்கியல் ஆகியவற்றை நிர்வகிக்க ஒரு கணக்காளர், புத்தக காப்பாளர் தேவைப்படுவார்.
வியாபார் பயிற்சியாளர் சேனலுக்கு குழு சேரவும்.